Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபையினால இந்த வாரம் முழுவதும் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் சில பெயர்கள். சில பெயர்களை உடைய அந்த மனிதர்கள் எப்படி ஜீவித்தார்கள் என்பதை இரண்டு இரண்டு பேராக பார்த்து கொண்டு வருகிறோம். அதாவது சிம்ரியும் உம்ரியும் என்று பார்த்தோம். இரண்டு பேருமே ராஜாக்கள். அடுத்தது சிம்ரியும் கஸ்பியும் என்று பார்த்தோம். ஒருவன் பிரபு, அந்த பெண் பிரபுவின் குடும்பத்தை சார்ந்த பெண், அவள் ஒரு சதிகாரி என்பதை நம்ம பார்த்தோம். அந்த சதிக்கு சிம்ரி பலியானான் என்பதையும் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு சிம்சோனும் தெலீலாளும் என்று பார்க்க போகிறோம். ஏனென்று சொன்னால் இங்கேயும் சதி அரங்கேறியது. ஆனால் அந்த சதியில் நாம் சிக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கும் எனக்கும் ஒரு உணர்வுள்ள கிறிஸ்தவ ஜீவியம் அவசியம் என்பதை தேவன் இன்றைக்கு நம்மோடு இடைபட விரும்புகிறார். நன்றாய் கவனியுங்கள். உணர்வுள்ள கிறிஸ்தவ ஜீவியம் இருக்குமேயானால் இந்த சதிகளுக்கு நாம் தப்பித்து கொள்ளலாம். ஏனென்றால் இன்றைக்கு பிசாசு நம்மை இச்சையில் விழச் செய்வதற்காக, விபச்சார பாவத்தில் விழச் செய்வதற்காக, பாலியல் இச்சையில் விழச் செய்வதற்காக சக மனிதர்களை, சக மனுஷியை நமக்கு விரோதமாய் எழுப்பிவிட பிசாசு வஞ்சனையோடு போராடி கொண்டிருக்கிறான். நாம் எச்சரிக்கையா இல்லாத பட்சத்தில் நாம் விழுந்து போவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நான் வாசிக்கிறேன், நமக்கு நன்கு தெரியும் சிம்சோனுடைய சரித்திரம். நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் 16வது அதிகாரம், நியாயாதிபதிகள் 16:4 வசனம். அதற்குப்பின்பு அவன் சோரேக் ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயோடே சிநேகமாய் இருந்தான். நமக்கு நன்கு தெரியும், சிம்சோன் விழுந்து போனது இந்த தெலீலாள் என்கிற பெண்ணிடத்தில். அதற்கு முன்பதாகவே வேதம் சொல்கிறது, சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு அவளிடத்தில் போனான் என்று எழுதப்பட்டிருக்கும். அதற்கு பின்புதான் இந்த சோரேக் ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலாள் என்கிற பெண்ணோடு அவன் சிநேகமாய் இருந்தான். நன்றாய் கவனியுங்கள். இதுல நான் ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, தெலீலாளுடைய சதி. தெலீலாள் பெலிஸ்தருடைய 5 அதிபதிகளும் ஆளுக்கு 1100 வெள்ளிக்காசுகள் கொடுக்கிறேன் என்று சொன்ன உடனே பணத்திற்கு ஆசைப்பட்டு தன்னை நம்பி வந்த சிம்சோனை அவள் காட்டிக் கொடுத்தாள். இந்த உலகம் நம்மை காட்டிக் கொடுக்கும், நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா, கடைசி காலத்தில் விசுவாச துரோகம் முந்தி நேரிடும். அது மட்டுமல்ல, ஒருவரை ஒருவர் காட்டி கொடுப்பார்கள். இன்றைக்கு கிறிஸ்தவர்களே கிறிஸ்தவர்களை காட்டி கொடுப்பார்கள். சபைக்கு வருகிற விசுவாசியை சபை ஊழியனை காட்டி கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் எச்சரிக்கையா இல்லை இல்லை என்று சொன்னால் நாம் ஏமாந்து போவது நிச்சயம். நல்லவர்கள் என்று நாம் நினைக்கிற சிலராலேயே நாம் காட்டி கொடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தவன் தான் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான். சரியா? இயேசு கிறிஸ்துவை நாம் எப்படி காட்டி கொடுக்க வேண்டும்? இவர்தான் உலக இரட்சகர் என்று பிறருக்கு காண்பித்து கொடுத்தால் அது நலம். சரியா? இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று கிறிஸ்துவை உலகத்துக்கு காண்பித்தால் அது நலம், அது ஊழியம். ஆனால் இயேசுவை வேறு மாதிரி காண்பிக்கிறவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கு ஊழியக்காரர்களை காட்டி கொடுக்கிறவர்கள் பெருகிவிட்டார்கள். இதுல நீங்களும் நானும் எச்சரிக்கையா இல்லைன்னா சிம்சோனை போல நாம் சிக்கிக்கொள்வோம். அதனாலதான் தெலீலாள் என்பவள் காட்டி கொடுப்பவள், கூலிக்காக காட்டி கொடுப்பவள். அடுத்தது, இந்த சிம்சோன் உணர்வில்லாமல் இருந்து விட்டான். நீங்களும் நானும் உணர்வுள்ள கிறிஸ்தவ ஜீவியம் இல்லை என்று சொன்னால் நீங்களும் நானும் விழுந்து போவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் நம்மை உணர்த்துகிற பரிசுத்த ஆவியானவர். உணர்வு இல்லை என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து தன்னுடைய உவமையில சொல்றார், கேட்கிறவன் வசனத்தை கேட்டு அதை உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து விதைக்கப்பட்ட வசனமாகிய, அதாவது விதையாகிய தேவ வசனத்தை அவன் பொறுக்கி கொண்டான் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்போ உணர்வுள்ள ஜீவியம் ரொம்ப ரொம்ப அவசியம். சிம்சோனுக்கு உணர்வு இல்லாமல் போய்விட்டது. நிறைய விஷயங்களை சொல்ல முடியும், ரொம்ப எளிமையா ஒன்று சொல்றேன். அதாவது தெலீலாளுடைய மடியில் படுத்து கிடந்து அவன் நித்திரை செய்யும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவள் அவனை மொட்டை அடித்தாள். 7 ஜடை போடுற அளவுக்கு முடி இருந்துச்சு அவனுக்கு. அதையெல்லாம் மொட்டை அடிக்கிற வரைக்கும் நம்மால் நல்லா தூங்கியிருக்கிறாரு. அடுத்தது, சிம்சோனே பெலிஸ்தர் உன்மேல் வந்துவிட்டார்கள் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அவன் அறியாமல் முன்பு போல எல்லாரையும் அடிச்சிருவேன்னு சொல்லிட்டு உதறிட்டு போனா பெலிஸ்தர் அவனை பிடித்து விட்டார்கள். அதாவது தனக்கு என்ன சம்பவிக்கிறது என்பது கூட அவனுக்கு உணர்வு இல்லை. கர்த்தர் தன்னை விட்டு விலகினதையும் அவன் உணரவில்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு உண்மையான கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய உணர்வு என்ன தெரியுமா? கர்த்தர் நமக்குள் இருக்கிறார் என்பதை நம்மால் உணர முடியும். தேவ பிரசன்னத்தை நம்மால் உணர முடியும். நமக்குள்ளே அந்த உணர்வு இல்லை என்று சொன்னால், ரோமர் புத்தகத்தில், ரோமர் நிருபத்தில் பவுல் எழுதுகிறார், உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்தது. இன்றைக்கு அநேகரால கர்த்தர் தங்களுக்குள் இருப்பதை உணர முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்குமேயானால் நீங்கள் சிம்சோனை போல விழுந்து போவதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லை என்றால் நீங்கள் சிம்சோனை போல விழுந்து இருக்கலாம். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட அந்த உணர்வே இல்லை. அதாவது என்ன உணர்வு தெரியுமா? கர்த்தர் நமக்குள் இருக்கிறார், அதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். உங்களுடைய சரீரத்தில் தேவ பிரசன்னம் இறங்குவதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். கிறிஸ்து உங்களுக்குள் வாழ்வதை உங்களால் அனுபவிக்க முடியவில்லை, அதை உணர முடியவில்லை என்று சொன்னால் நாம் எங்கேயோ கோளாறாக இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. கொஞ்சம் உங்களை நிதானிச்சு பாருங்க. ஆண்டவருடைய பெரிய கிருபையினால தாழ்மையா சொல்றேன், 15/2/96 அன்றைக்கு கர்த்தர் என்னை ரட்சித்து எனக்குள் இறங்கி வந்தார். எனக்குள் வந்த ஆண்டவரை இன்றைக்கும் நான் உணர்கிறேன். அவர் எனக்குள் இருப்பதை, செயல்படுவதை என்னால் உணர முடிகிறது. அதை நான் அனுபவிக்கிறேன். I feel God. கடவுளை நான் உணர்கிறேன். எனக்குள் இருப்பதை உணர்கிறேன். அவர் எனக்குள் பேசுவதை உணர்கிறேன், அனுபவிக்கிறேன். உங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்குதா என்பதை யோசித்து பாருங்க. ஏனென்று சொன்னால் நமக்குள் அவர் இருப்பதை நம்மால் உணர முடியும். அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். அவருடைய தொடுதலை உணர முடியும். அவர் பேசுவதை கேட்கவும் உணரவும் முடியும். இல்லை என்று சொன்னால் நாம் நம்மை நாமே நிதானித்து பார்த்து தேவனிடத்தில் திரும்புவோம். தேவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரை எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும் என்று கேட்போம். எனக்கு அந்த உணர்வை தாரும்னு கேளுங்க. உணர்கிற உணர்வு நமக்கு மிக மிக அவசியம். அப்போ சிம்சோனும் தெலீலாளும். சிம்சோன் அபிஷேகம் பெற்ற ஒரு தேவ மனுஷன், தலைவனாய் இருந்தவன், நியாயாதிபதியாய் இருந்தவன் உணர்வற்று போயிட்டான். அவன் உணர்வில்லாமல் போயிருச்சு. இன்னும் நிறைய பேசலாம், நேரம் இல்லைங்க. ஒன்று மட்டும் தான் எடுத்திருக்கிறேன். உணர்வை இழந்த சிம்சோன் காட்டி கொடுத்த தெலீலாள். இன்றைக்கும் சரி, நம்மை காட்டி கொடுப்பதற்கு சத்துரு யாரையாகிலும் பயன்படுத்தலாம். நாம் எச்சரிக்கையாக இருக்கும்போது தான் தப்பித்து கொள்ள முடியும். சிம்சோன் அந்த எச்சரிக்கை உணர்வு இல்லாதபடினாலே சிம்சோன் விழுந்தார். ஆனால் ஆண்டவருடைய கிருபையினால மறுபடியும் எழுந்தார். ஆனால் எழுந்து அதற்கு பின்பு ஒரு ஊழியம் செய்யல, என் ஜீவன் பெலிஸ்தரோடு கூட மடியட்டும் என்று சொல்லி மடிந்து போய்விட்டார். அருமையான தேவ பிள்ளைகளை, உணர்வுள்ள கிறிஸ்தவர்களாக இருப்போம். ஏனென்று சொன்னால், உணர்வு அற்றிருப்போம் என்று சொன்னால் நம்முடைய இருதயம் இருளடைந்து போகும், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை விழுந்து போகும். நம்மை காட்டி கொடுப்பதற்கு சத்துரு அநேக தெலீலாள்களை உருவாக்கி கொண்டிருக்கிறான். தெலீலாள்கள் மூலமாக நம்மை காட்டி கொடுப்பதற்கு வரலாம். எச்சரிக்கை உணர்வு இல்லை என்றால் நாம் சிக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. நாளைய தினத்தில் இன்னும் இரட்டையர்களை பார்ப்போம். அதாவது நம்ம ரெண்டு ரெண்டா பார்க்கிறோம். சிம்ரி, உம்ரி, சிம்ரி, கஸ்பி, சிம்சோன், தெலீலாள். நாளைக்கு கர்த்தர் யாரை காண்பித்து கொடுக்கிறார் என்பதை பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.